என் கிறிஸ்துவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் நம்முடைய சேனலுக்கு மிஸ்டர் மகேந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஆகையால் நான் வந்து இப்போ வந்து எதை குறித்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் என்றால்,
நம்ம திரித்துவம் அப்படிங்கிற போதனைக்குள்ள வருகிறோம். வரலாற்றிலே வேத ஆசிரியர்கள், சர்ச் ஃபாதர்ஸ், அதாவது சபை பிதாக்கள், ஆர்சி ஃபாதர்ஸ்னு எடுத்துக்காதீங்க, ரோமன் கத்தோலிக்க ஃபாதர் அல்ல, சபை பிதாக்கள், மேக்ஸ், இவங்க எல்லாருமே ட்ரினிட்டியை நம்பினவங்க தான். இந்த ஒருத்துவ கொள்கையையும் யெகோவா சாட்சிகள் போன்ற அந்த கொள்கைகளையும் அதை பின்பற்றினவர்கள் வெகு சிலர், தேவனால் பயன்படுத்தப்பட்டதும் இல்லை. திரித்துவ போதனையை நம்புகிற பலரை தேவன் வல்லமையாய் பயன்படுத்தி இருக்கிறார்.
இவர் வல்லமைங்கிறத எதை சொல்ல வருகிறார்? இந்த மாதிரி ஜான் ஜெபராஜ் கூத்தாட்டம் போட்டு ஏமாத்தினதா, இல்லை ஜஸ்டின் இப்படி கூத்தாட்டம் போட்டு கொண்டிருப்பதா? இதுதான் இவருக்கு வல்லமையா? ஏனென்றால் ஜஸ்டினும் ஜான் ஜெபராஜ் உங்களை போன்றவர்கள் அத்தனை இப்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிஎஸ்ஐ சபைகளும் திரித்துவ கள்ளப்போதகர்கள் தான். அப்படின்னா இவருக்கு வல்லமை என்றால் ஏமாற்றுவது தான் வல்லமையா?
ரோஷடக ஹஸ்தி மாஷ பல ஹாட்டி அந்த The Son of God was நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவை பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணும் வரை நீ என் வலது பாரிசத்திலே அமர்ந்திரு அப்படின்னு சொல்லி தன் மகனாகிய இயேசு கிறிஸ்துவுடன் பிதா சொல்கிறார்.
அதாவது திரித்துவம் என்ற கள்ள உபதேசம் வந்து உலகத்திலிருந்து உலா வந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் ஒரு விக்கிரக ஆராதனை. 3 கடவுள், 2 கடவுள், 3 அப்படி 4 அப்படி பிரிக்கிறது எல்லாமே ஒரு விக்கிரக ஆராதனை என்று நாம் வந்து பார்த்து கொண்டு வருகிறோம் என்னுடைய சேனலில். அதை குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து மகேந்திரன் அவர்களும் கொடுக்க போகிறார்கள். நான் சேட்டன் கொஸ்டினை வந்து அவர்கிட்ட கேட்க போகிறேன். அவர் மகேந்திரன் விரிவாக விளக்கம் கொடுப்பார். அதாவது இப்போதும் விசுவாசிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயா 49:23 வசனத்தை நம்ம வந்து பார்ப்போம். இங்கே ஏசாயாவோட வந்து யார் பேசி கொண்டிருக்கிறார் என்றால், ஒரே ஒரு தேவன், ஒரே ஒரு கடவுள் தான் நமக்கு உண்டு என்று வேதம் வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. அந்த ஒரே ஒரு கடவுள் தான் வந்து பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேசுகிறார் என்றால், நான் கர்த்தர், எனக்கு காத்திருப்பவர்கள் வந்து வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது நீ அறிந்து கொள்வாய் அப்படின்னு வந்து கூறுகிறார். இப்போ மகேந்திரன் அவர்களே, இங்கே வந்து நான் கர்த்தர்னு வருது. இது வந்து ஒருத்தரை குறிக்குதா இல்லை ரெண்டு பேரை குறிக்குதா? இது வந்து ஒருத்தரை தான் வந்து குறிக்குது. அதே போல் யாத்திராகமம் 7:5 நம்ம எடுத்துக்கிடுங்க. நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் நடுவிலிருந்து புறப்படம் பண்ணும்போது நானே கர்த்தர் என்று எகிப்தியர்கள் அறிவார்கள்.
அதான் நான் போன வீடியோவில் நான் வந்து கூறியிருந்தேன், நானே கர்த்தர். இந்த நானேன்னு ஒரு டேம் வந்தாலே அவருக்கு நிகராக வேற யாருமே கிடையாது. ஆனால் திருத்துவக்காரர்கள் என்ன கொண்டு இருக்காங்க, இல்லை இந்த நானுன்னு வர்ற அவருக்கு மேலேயும் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாம் ஒரு கள்ள உபதேசம். அதான் நான் கூறினேன், நான் கர்த்தர். கர்த்தர்னா யாரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இயேசு கிறிஸ்து. இப்போ நானேன்னு ஒரு டேம் வந்துட்டுனாலே அவர் தான் எல்லாமே, அவர் ஒருவர் தான் கடவுள். ஏன்னா அந்த உலகத்துல வந்து பிசாசனவனும் கடவுள்னு காமித்து கொண்டு இருக்கான். அதனாலதான் அந்த நானேங்கிற டேம் வருது. நானே நான் அர்த்தம்னா நான் ஒருத்தர் தான்.
நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வேற்று மதங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா, இப்போ இஸ்லாம் எடுத்துக்கொண்டீங்கன்னா, இஸ்லாமில் இயேசு கடவுள் கிடையாது, அவருக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறார், இயேசு அனுப்பப்பட்டவர். அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சபைகள்லாம், எந்த சபை கட்டட ஆலயங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, சிஎஸ்ஏ எடுத்துக்கிட்டாலும் சரி, பெந்தேகாஸ்தா, இங்கே எங்கேயுமே இயேசு கடவுள் கிடையாது, இயேசுவும் கடவுளுடைய மகன் தான். மொத்தம் இன்னைக்கு நம்ம சபைன்னு பார்த்து கிறிஸ்தவம் என்று நம்பிக்கொண்டிருக்க எல்லாமே ஒரு வகையான இஸ்லாமிய போதனைகளை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர்களுடைய இஸ்லாம்ல இயேசுவினுடைய நிலை அல்லது தகுதி என்னவோ அதே தான் கிறிஸ்தவத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஜெகோவா விட்னஸ்குள்ளே போனாலும் இயேசு கடவுள் கிடையாது, இயேசு கடவுளுடைய மகன். நீங்கள் சிஎஸ்ஐக்குள்ளே போனாலும் இயேசு கடவுள் கிடையாது, கடவுளுடைய மகன். அப்போ அதுக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் தான் கடவுள். இவர் அப்படி ரொம்ப ஆழ்த்தி கேட்டால் இது இன்னொரு கடவுள்ன்றாங்க. அந்த போதனைக்கு பேர் தான் திருத்துவ போதனை. இது எல்லாமே ஒரு விக்கிரக ஆராதனை தான். இதுதான் இந்து மதம் சொல்லுது. இந்து மதத்தை நிறைய கடவுள் வச்சுருப்பாங்க. இந்து மதத்துக்குள்ளே போனீங்கனாலும் இயேசுவையும் கடவுளாக கும்பிடுவாங்க, அவரும் ஒரு கடவுளாக சேர்த்துக்கிட்டாங்க. அதே போல தான் நம்ம அந்த விக்கிரக ஆராதனையை கவனித்து நம்ம புரிஞ்சுக்கிறணும். இதில் தேவன் ஒருவரே தேவன். இதில் எல்லா இடத்துலையும் எல்லா வசனங்களையும் பார்த்தோம். நானே கர்த்தர், நானே கர்த்தர், நானே கர்த்தர்னு ஆண்டவர் தன்னை ஒருத்தரை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனால் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்க மதங்களில் கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கிட்டாலும் அங்கே இயேசுவும் ஒரு கடவுள். அதனால் அது ஒரு விக்கிரக ஆராதனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போல தான் இப்போ எடுத்துக்கொள்ளுங்கள், 2 கொரிந்தியர் 3:17 எடுத்துக்கிடுங்க. இங்கேயும் பாருங்க, கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம், நான் தான் கர்த்தர். அடுத்தது எப்படி ஆகுறது, கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தரே ஆவியானவர்.
அப்புறம் ஒன்னஸ், அதை ஒன்று தான் வந்து அது மென்ஷன் பண்ணுகிறதுங்கிறத நீங்கள் திட்டமும் தெளிவாக வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வேதாகமத்தில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் அவர் ஒருவரை பிரதான கற்பனை என்ன கூறுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே தான் வருதே தவிர எங்கேயுமே திருத்துவ கடவுள் திருத்துவராய் இருக்கிறார்னு ஒரு வசனமும் கிடையாது. ஆனால் இவர்களோ நம் தேவன் திருத்துவ தேவனாக தான் இருக்கிறார் என்று வேதத்துக்கு எதிராகவும் தேவ தூஷணம் வந்து அவங்க பண்ணி கொண்டு இருக்கிறார்கள்.
அவர் கடவுள். அவர் எப்பொழுதுமே இவ்விதமான இந்த திருத்துவ தேவனாகத்தான் அவர் இருக்கிறாரு. பழைய ஏற்பாட்டிலும் அவர் இதே திரியேகத்துவ தேவனாகத்தான் இருக்கிறாரு. புதிய ஏற்பாட்டிலே அவர் புதிய திரியேகத்துவ தேவனாகத்தான் இருக்கிறாரு. இது எப்பொழுதும் அவர் இதே திரியேகத்துவ தேவனாகத்தான் அவர் இருப்பார்.
மத்தேயு 23:9 எடுத்துக்கிறேங்க. பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், பரலோகத்தில் இருக்கிறவர் ஒருவரே. அப்படின்னா நீங்க திட்டமும் தெரியுமா மனதில் பதித்து வைத்துக்கிறீங்க, பரலோகத்தில் இருக்கிறது வந்து ஒருத்தர் தான். மனதில் பதித்து வைத்து கொண்டு தான் மற்ற வசனத்தெல்லாம் படிக்கணும். இந்த வசனம் தான் வந்து பேஸ் வசனம். இந்த பேஸ் வசனத்தை வச்சு தான் நீங்கள் அடுத்த வசனத்தெல்லாம் வந்து பார்க்க முடியும். நீங்கள் இந்த வசனத்தை விட்டுட்டு அவர் வலது பாசத்தில் உட்காந்துருக்கார், இப்படி உட்காந்துருக்காருன்னா அது உங்களுக்கு வந்து 3 தெரியும், 4 தெரியும், 5 தெரியும். ஆனால் இதான் வந்து பேஸான பேஸ் வசனம்.
பிதா எப்பவுமே நமக்கு ஒருவர் தான். சிருஷ்டிகர். பிதா அப்படின்னாலே சிருஷ்டிகர் அப்படின்னு தான் அர்த்தம். பிதானாலே சிருஷ்டிகர். சிருஷ்டித்த அவரே தான் நம்ம மீட்கும்படியாக நமக்காக வந்தார் ஒழிய சிருஷ்டிக்கப்பட்ட ஒருவர் வரல. ஒருவர் தான். அந்த ஒருவர் தான் நமக்காக கீழே இறங்கினார். அந்த ஒருவர் தான் நம்ம மீட்டு கொண்டார். அந்த ஒருவர் தான் நம்ம மத்தியில் இன்னைக்கு உலாவி கொண்டிருக்கிறார். நமக்குள்ள நம்மளுடைய சரீரத்தை ஆலயமாக கொண்டு நமக்குள்ள வாசமாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் ஒருவரே, அதான் மத்தேயு 23:9 சொல்லுது, அவர் ஒருவரே உங்களுக்கு பிதாவா இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், நானே அவர் என்று நீங்கள் அறியாவிட்டால். அந்த அவர் அவரை பார்த்தீங்கன்னா இங்கே ஒருவரே அவர்ன்னு இருக்கும், ஆவியானவர் அவர்ன்னு இருக்கும். அவர் திரும்ப நானே அவர், எல்லா இடத்துலையும் நானே அவர், நானே அவர், நானே. இப்போ மீட்பு எங்க முழுமை அடையுதுன்னா, வந்தவரே சிருஷ்டிகர், வந்தவரே பிதா, அவர் ஒருவரேன்னு அறிந்து கொள்ற இடத்துல தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகவே செய்யுது.
அதான் நம்ம 2 கொரிந்தியர் 6:14 வாசிப்போம். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். இப்போ இந்த வசனத்தை தான் இவங்க வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, இங்கே கர்த்தராக இயேசுன்னு ஒருத்தர் இருக்காரு, இங்கே தேவன் ஒருத்தர் இருக்காரு, இங்கே பரிசுத்த ஆவியானவர் ஒருத்தர் இருக்காரு, அதனால திருத்துவ கடவுள்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த மூன்றையும் வந்து ஒன்றை தான் குறிக்கிறது. இது ஒரு ஒன்னஸை தான் இது காமிக்குது. ஏன்னா இது அப்படியே ரொட்டேஷன் ஆகி இப்போ பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனாலும்னா பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி திரும்ப பிதாவுக்கே வந்துடும். அது ஒரு ரொட்டேஷன், ஒரு சர்க்கிளில் தான் இருக்குது. அப்படின்னா அது அந்த மூன்றுமே வந்து அது ஒன்றை தான் வந்து குறிக்கிறது. ஒரு திருத்துவ போதகர் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும் போது அது வந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். எப்படி பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார் என்றால், அவர் ஏதோ தியாலஜிலாம் படிச்சிருக்காராம், அது படிச்சிருக்கேன் இது படிச்சிருக்கேன்னாரு. அவர் மண்டைக்குள்ளே எதுவும் ஒன்று அவங்க ஏற்றி வச்சிட்டாங்க. வந்து என்ன பேசி கொண்டிருந்தார் என்றால், இயேசு கிறிஸ்துவும் பழைய ஏற்பாட்டில் இருந்தார் தெரியுமா, இயேசு கிறிஸ்துவும் பழைய ஏற்பாட்டில் இருந்தார் அப்படின்னு வந்து அவர் போதித்து கொண்டிருந்தார்.
அடா, இயேசு கிறிஸ்து ஒருவர் தானடா கடவுள், அப்படின்னா அதை இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாடுல அவர் தானடா இருந்திருப்பாரு.
ஸோ இன்னைக்கு இருக்க போதகர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இயேசு கிறிஸ்து அப்படின்றவர் அனுப்பப்பட்டவர், இவர் மரியாள் வந்ததுக்கு அப்புறம் தான் இயேசு கிறிஸ்துன்ற ஒரு நபரே பூமிக்கு வந்தது மாதிரியும், அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கிடையாது அப்படின்ற மாதிரியும் இன்னைக்கு எல்லா பிரசங்கம் உண்டாகிட்டு இருக்கு. அதுலேயும் ஏதோ வெளிப்பாடு கிடைச்சிட்டா ஏதோ ஏதோ சொல்ல வராங்க, இயேசு கிறிஸ்துவும் பழைய ஏற்பாட்டில் இருந்தார் தெரியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லும் பொழுது, இவங்க என்னன்னா இயேசு கிறிஸ்துன்ற ஒருத்தர் வந்து நம்மளை படைக்கலை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல வராங்க. இயேசு கிறிஸ்துன்ற ஒருத்தர் சிருஷ்டிகர் கிடையாது, அதுதான் இவங்க சொல்ல வராங்க. இயேசு கிறிஸ்து சிருஷ்டிகர், இயேசு கிறிஸ்துவே கன்னிமரியாள் வந்ததும் போது தான் அவரே சிருஷ்டிக்கப்பட்டார். வேதவசனம் சொல்லுது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. அவர் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நமக்காக அந்த திட்டத்தை வச்சிருந்தாரு. அவர் தான் அன்னைக்கு இருந்தார், அவர் தான் இன்னைக்கு இருக்கார், அவர் தான் என்னைக்கு இருப்பார்.
ஆமென்.
ஆமென்.
இந்த வசனம் எடுத்துக்கொள்ளுங்கள். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அழகான வசனம். இந்த வசனத்தை நம்ம எப்படி லிட்டரலாக வாசிக்கணுங்கிறத நான் உங்களுக்கு லைட்டாக சொல்லித்தரேன். இதை குறித்து ஆழமான காரியங்களை நம்ம வர்ற வீடியோக்கள் வந்து பார்ப்போம். அதாவது இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனை அல்லாமல் வேற யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த குமாரனைன்னு பார்க்கும்போது வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அதை நம்மளை போடணும். ஏன்னா நம்ம 2 கொரிந்தியர் 6:18 என்ன பார்த்தோம்? நீங்களே குமாரரும் குமாரத்திகளுமா இருப்பீர்கள், நான் உங்களுக்கு பிதாவாக இருப்பேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்படின்னா அந்த இடத்துல குமாரன் வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல உள்ள குமாரன் நம்ம போட்டு பார்க்கணும். அப்படின்னா இப்போ இந்த மகேந்திரன் ஆகிய குமாரன் இயேசு கிறிஸ்து தான் பிதா என்று உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வருகிறான். அவரை நீங்கள் மறுதளிச்சிங்கன்னா அவன் தான் அந்தி கிறிஸ்து என்று தான் இந்த வசனம் வந்து கூறுகின்றது. இதுதான் இந்த வசனத்துடைய ஆழம். பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்துவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரையே பிதாவாக ஏற்றுக்கொண்ட ஒருவன் தான் குமாரன், அல்லது ஏற்றுக்கொண்ட ஒரு பெண் தான் குமாரத்தி என்கிற ஸ்தானத்தை பெறுகிறாள். மற்ற யாருக்குமே அந்த ஸ்தானம் கிடையாது. மற்ற யாரும் உங்களை நீங்களே குமாரன் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு கற்பனையான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். பிதா இயேசு கிறிஸ்துவை நீ பிதான்னு மறுதளிச்சிட்ட அப்படின்னா நீ வந்து குமாரன் கிடையாது, நீ பிள்ளையே கிடையாது, நீ இன்னும் பிறக்கவே இல்லை, ரெண்டாவது தடவை பிறக்கவே இல்லை, நீ இன்னும் அந்த விக்கிரக ஆராதனையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்க.
இல்லை.
விக்கிரக ஆராதனை இயேசுவோட பேர்ல நடத்திக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ இந்த வசனத்தின்படி இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதளிக்கிறவன் அல்லாமல் வேற யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதளிக்கிறவனே அந்த கிறிஸ்து. இங்க பிதா அப்படிங்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்தியும் குமாரன் என்கிற சொல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாக ஏற்றுக்கொண்டவனையும் குறிக்கிறது. பிதாவையும் அவரை பிதா என்று அறிவிக்க வருகிறவனையும் மறுதளிக்கிறவனே அந்த கிறிஸ்து. அதுதான் சொல்லுவார்.
அவரை எவன் பிதா என்று சொல்ல வருகின்ற பொழுது, இல்லை இல்லை நீ பொய் சொல்ற, அவர் வந்து பிதா கிடையாது, அவருக்கு மேலே ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னா நீ தான் அந்தி கிறிஸ்து.
நீதான்
அதுதான் அந்த வசனம் சொல்ல வருகிறது.
மகேந்திரன் அருமையான விளக்கத்தை கொடுத்தீங்க. அதுதான் இவங்க வந்து உடனே நம்மளை பார்த்த உடனே ஒன்லி ஜீசஸ் அப்படின்றவாங்க. நமக்கு ஒன்லி ஜீசஸ்னு ஒன்லி ஜீசஸ் ஒன்லி ஜீசஸ்ன்னு சொல்லிடுவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் சொல்கிறதுல வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கிடுங்க. அது என்ன கரெக்ஷன் என்றால், நீங்கள் ஒன்லி ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொல்லிக்கிடுங்க. எங்களை பார்த்து நீங்கள் என்ன சொல்லணும்னா ஒன்லி ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொல்லுங்கள். அப்படின்னா நீங்கள் அப்படியே சொல்லுங்கள். ஏன்னா ஒன்லி ஜீசஸ்ன்னு சொன்னோன்னா ஜீசஸ்ன்னு சொல்லி இந்த உலகத்தில் எத்தனையோ மனுஷங்க வந்து பிறந்திருக்காங்க. மனுஷங்க வந்து ஜீசஸ்ன்னு நேம எத்தனையோ பேர் வச்சிருக்காங்க. ஆனால் ஒன்லி ஜீசஸ் சொன்னா எந்த ஜீசஸ் சொல்கிறீங்கன்னு அதனால் அப்படி கூறாதீங்க. ஏன்னா ஒன்லி ஜீசஸுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதனால் நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கூறுகிறேன். அந்த ஒன்லி ஜீசஸ் முதல்ல ஆரம்பித்தது யார், அவர் எப்படிப்பட்ட கள்ள போதகராக இருந்தார் என்பதை அதை குறித்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதனால் நீங்கள் என்ன எங்களை குறித்து சொல்ல வேணும்னா நீங்கள் வந்து ஒன்லி ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த ஜீசஸ் தான் அந்த கிரைஸ்ட். அவர் தான் யார்? கிரைஸ்ட்னா யார்? அவர் தான் பிதா என்று தான் நம்ம கூற வேண்டும். அப்படி கூறுகிறவன் தான் கிறிஸ்துவின் உடையவன். அதனால் தயவுசெய்து நம்ம திருத்திக் கொண்டு நீங்கள் வந்து ஒன்லி ஜீசஸ் கிரைஸ்ட் என்று சொல்லுங்கள். கடவுளில் வந்து உங்களையும் மனம் திரும்பிங்க, உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஏன்னா நீங்களும் உங்கள் வாயிலேருந்து only Jesus Christ, only Jesus Christ, only Jesus கிரைஸ்ட்னு சொல்றீங்களா? அப்புறம் நீங்களும் வாயிலேருந்து சொல்லிட்டீங்க இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள் என்று. அதில் தயவு கூர்ந்து திருத்துவத்துக்குள்ளாக இருந்து கொண்டு இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலித்துக் கொண்டிருக்கிறவர்களும் ஒவ்வொருத்தரும் நீங்கள் மனம் திரும்பி இயேசுவே கிறிஸ்து என்று ஏற்றுக்கொண்டு அவரே நமக்கு பிதாவாக இருக்கிறார். நீங்களும் அவருடைய குமாரரும் குமாரத்திகளுமாக இருக்கிறீர்கள். நீங்கள் அவருடைய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளாகும் உரிமத்தை கடவுள் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்திருக்கிறார். நீங்கள் பிள்ளை என்கும்போது அவர் உங்களுக்கு அப்பா தானே, அவர் உங்களுக்கு தகப்பன் தானே. நீங்கள் அவரை பிள்ளைன்னு அக்செப்ட் பண்ணுறீங்க, ஆனால் அவரை தகப்பன்னு அக்செப்ட் பண்ண முடியுங்க. அதனால் இன்றைக்கு கிறிஸ்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவரே உங்களுக்கு வந்து சர்வ வல்லமை உள்ள தேவனே உங்களுடைய பிதாவாக இருக்கிறார். அவரை பிதாவாக அக்செப்ட் பண்ணி நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக நித்திய ஜீவனுக்குள்ளாக நம்ம ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும். இந்த உலகத்திலும் சரி இம்மையிலும் சரி கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதனால் நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீங்கள் கர்த்தருடைய எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக இந்த பூமியில் வாழ்ந்து நாம் என்றென்றைக்கும் அவரோடு வாழப்போகிறோம். ஆமென்.